அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் காலை வணக்கம் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஜீரோ அவரில் நேரமுல்லா நேரத்தில் தமிழகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கொலை சம்பவங்கள் குறித்து அரசினுடைய கவனத்தில் கொண்டு வந்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நேற்றைய தினம் நடைபெற்ற சம்பவங்களை பேசுவதற்கு அனுமதி கேட்டு நான் பேச முற்பட்ட போது சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே நீங்கள் எங்களிடம் அனுமதி வாங்கித்தான் பேச வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டார் ஜீரோ அவர்ல முக்கிய பிரச்சனை எழுப்புவது ஒரு எதிர்க்கட்சியினுடைய கடமை கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது திமுக ஆளுங்கட்சியாக இருந்த ஜீரோ அவரில் சட்டப்பேரவை தலைவருக்கு எவ்வித முன்னறிப்பு கொடுக்காமல் நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து எழுந்து சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள் அதை ஒட்டித்தான் நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை பிரதான எதிர்க்கு சென்ற முறையில் நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது கருத்தை முழுமையாக தெரிவிக்க சட்டப்பேரவை தலைவர் அடிக்கடி குறுக்கிட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் தமிழகத்தின் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அது அரசுடைய கவனத்திற்கு சரியான முறையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஹீரோ அவர்களை எங்கள் முழுமையாக பேசுவதை வாய்ப்பு கொடுப்பதில்லை அதை தொடர்ந்து அதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை கண்டித்தான் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டப்பட்டது சீர்கட்டுவிட்டது அதற்கு நேற்று நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு அதை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற காவல்துறை செயலற்று இருக்கின்ற அந்த காரணத்தினால்தான் தொடர்ந்து தமிழகத்திலே கொலை சம்பவங்கள் அரங்கேற அரங்கேறிக்கின்ற அதை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் நேற்று நடந்த சம்பவங்களை இந்த நேரத்தில் போட்டியிட்டு காட்டுகிறேன் மதுரை பெருங்குடி அருகே சிவகங்கையைச் சேர்ந்த காவலர் மலையரசன் எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது கோவை மது ஒரு பெண் ஆசிரியை எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது ஈரோடு நசினூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டம் பகலில் காரில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் சில பேர் அந்த காரை வழிமறித்து கொடூரமான முறையில் வெட்டப்பட்டார் அவர் உயிரிழந்தார் அவரை வெட்டப்படுகின்ற பொழுது அவருடைய மனைவி தடுக்க முயன்ற பொழுது அவருக்கும் வெட்டுப்பட்டு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுகின்றார் இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை பின்தொடர்ந்து சினிமா பாணியிலே வெற்றி கொன்ற காட்சி வலைதளங்கள் மூலமாக இருக்கின்றது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே வடபுரத்தில் கோடாங்கி சந்தானம் என்று குறிச்சொல்லும் நபர் அறிவாளால் வெற்றி கொள்ள செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் திராவிட முன்னேற்றக் கழக தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி சென்று வெற்றி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இப்படி நாள்தோறும் கொலை சம்பவங்கள் நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன டெய்லி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுப்பது போல டெய்லி மர்டர் ரிப்போர்ட் இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது இந்த ஆட்சியுடைய சாதனை இந்த கொலைப்பட்டியில் காண்பதுதான் சாதனையா இருக்கு சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்ற முதலமைச்சருடைய காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற அவலநிலை பார்க்கின்றோம் குற்ற செயலில் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுக்கு காவல்துறையை கண்டால் அச்சமில்லை ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட அந்த காவல்துறை இன்றைக்கு செயலற்றிருக்கின்ற சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம் அதோடு இந்த அரசாங்கம் எப்பொழுது பார்த்தாலும் குற்றம் நடந்தால் கை செய்கிறோம் என்று சொல்லி பொறுப்பை தட்டி கலப்பது அதுதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதிலாக இருக்கின்றது தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றது எதற்காக சொல்லின்றேன் சொன்னால் நேற்றைய தினம் திருநெல்வேலியில் அவர் அதிகாலை தொழுகைக்கு பள்ளி வாசலை தொழுகை முடித்து சாலையில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை வழிமறித்து அவரை படுகொலை செய்யப்பட்டுள்ளார் அவருக்கு எதிரியில் அச்சுறுத்தல் வந்தவுடனேயே திரு ஜாக்கி உஷேன் அவர்கள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி அவர்கள் அவர் முறைப்படி திருநெல்வேலி ஆணையாளர்களுக்கும் உதவி ஆணையாளர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் தனக்கு இன்ன நபர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது ஆக இவர்களெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று புகார் மனு கொடுத்திருக்கிறார் ஆனால் சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறை அவரை அழைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனை என்பதை எண்ணிப்பார்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு திரு ஜாகிர் உஷேன் அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிடுறார் அதுல பதிவு செஞ்சு விடுறார் எதிரிகள் என்னை எப்பொழுது வேணாலும் வெட்டி கொல்லப்படுவார் என் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்று இதை முதலமைச்சர் பார்க்க வேண்டும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த ஆடியோவில் வெளியே தெரிவிச்சிருக்கார் அது எல்லா வலைதளங்களும் வந்திருக்கிறது இப்படி பகிரங்கமாக தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது இவர்களால் என்னுடைய உயிர் போகும் என்று அவர் ஆடியோ மூலமாக தெரிவித்த பிறகும் காவல்துறை மெத்தனமாக இருக்கின்றது இந்த துறைக்கு எதுவைக்கின்ற முதலமைச்சரும் இது கண்டுகொள்ளவில்லை இதற்கு முன்பு முதலமைச்சர் என்ன சொன்னார் யார் வேணாலும் தன்னுடைய மனுக்களை கொண்டு வந்து என்னுடைய அறையில் தாராளமாக கொடுக்கலாம் என் கதவு திறந்தே இருக்கும் மனு கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கும் ஆனால் ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்னை கொலை செய்து விடுவார் என்று பகிரங்கமாக ஆடியோ மூலம் தெரிவித்த பிறகும் உளவுத்துறை ஏன் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல அப்படி கொண்டு சென்றிருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்க குற்றவாளி கண்டித்திருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார் அதனாலதான் சொல்றேன் தமிழகத்தில் காவல்துறை இருக்கின்றதா இல்லை என்ற சந்தேகம் சட்டவொழுது அடியோடு சீர்கிட்டு விட்டது செயலற்ற காவல்துறையாக தான் பார்க்கப்படுகிறது இதையெல்லாம் சட்டமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி ஒன்றையில் இன்றைக்கு நாட்டில் பிரச்சினை கொண்டு வந்தோம் மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க இன்றைக்கு வீட்டிலிருந்து வெளியேறி மீண்டும் வீட்டுக்கு வந்தா தான் உயிருக்கு உத்தரவாதம் அப்படிப்பட்ட சூழலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டு காரணத்தினாலே இதே அரசுடைய கவனத்துக்கு இதை நான் முதலமைச்சர் எழுந்து உங்களுடைய ஆட்சியில இந்த இடத்துல இப்படி சம்பவம் ஏற்பட்டது இதுக்காக முதலமைச்சர் இருக்கிறீங்க முதலமைச்சர் நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் தான் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருடைய கவனத்தை கொண்டு வரும் ஆனா இதை திசை திருப்பி ஏதேனோ பேசி திசை திருப்புகின்ற ஒரு சூழை உருவாக்குறார் சட்டமன்றத்துல உங்களுடைய ஆட்சியில அப்படி நடக்கலையா இப்படி நடக்கலையா அதெல்லாம் நடந்து முடிஞ்ச சம்பவங்கள் உங்களுடைய ஆட்சியில நேற்று தினம் சொல்லிக்கிறார் முதலமைச்சர் திருவெளி சம்பத்தை நான் கோடிட்டு காட்டி பேசுகின்ற பொழுது இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாது காவல்துறை சரியான முறையை செயல்படும் செயல்படும் குற்றவாளி தனது தண்டையை நாங்கள் பெற்று தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே நான்கு கொலை நடைபெற்றது அப்படி என்றால் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடைபெற்றுக் கொண்டு எண்ணி பார்த்தேன் ஓடிட்டு காட்டிதான் போது ஜீரோ கவனம் கிடையாது போது கடந்த ஆண்டு ஒப்பிடுகையில எண்ணிக்கையின் கொலை குற்றங்கள் குறைஞ்சிருக்கு இதுக்காக ஒரு அரசாங்கம் நிதிநிலையை ஒப்பிட்டு பேசினா பொருத்தம் அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றி நாங்க இவ்வளவு திட்டம் பரவாயில்ல அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை எங்க ஆட்சியில் நாற்பத்தி அஞ்சு கொலை மனசாட்சி வேண்டாம் ஒரு முதலமைச்சர் என்று சொல்லிக்கிட்ட பொழுது உயிருக்கு உத்தரவாக கொடுக்க மாட்டேங்கிறான் முதலமைச்சர் எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள் இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும் சிந்திச்சு பாருங்க இது என்று ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா இல்லைங்க மக்களுடைய விளையாடக்கூடாது எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய ஒரு அரசாங்கம் அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல குற்றம் நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அரசுடைய கடமை இது பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நடைபெற்றுகின்ற குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்தில் எப்படி தங்க நிலவரம் எப்படி வெள்ளி நிலவரம் அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி நிலவர தெரிஞ்சுக்கின்றது இனி இருக்க கூடாது என்பது என்னோட வெளிப்பாடு அதைத்தான் சுட்டிக்காட்டும் என்ன பதில் கிழிச்சு விட்டாருங்களா ஏ என்ன வெக்கக்கேடா நீங்க ஒரு கேள்வியும் சொல்றத கேளுங்க இவ்வளவு நடந்திருக்குல்ல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு இதை வருஷம் முறை தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நாங்க அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பதில் சொல்லு அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் செய்யறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதற்கு இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரா இல்லையே நாங்கள் பயந்துட்டுலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலிட்டு அரசாங்கம் காணாமல் போய்விடும் அதனாலதான் பயந்துகிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனாலதான் நாங்க வெளிவந்த மாலையே இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பலமுறை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பு ஒரு அண்டை மாநில ஏன்னா அதிமுக தாங்க நாங்க பேசிட்டோம் ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்திலயும் நாங்க கருத்து சொல்லிட்டோம்ல இங்க கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்துல பேசு அங்க எங்க நாடாளுமன்றத்துல உங்களோட இருந்த இந்தியா கூட்டியில் இருக்கா எங்க குரல் கொடுக்கலையே குரல் கொடுத்தாங்களா இல்லையா இந்தியா கூட்டியில் ஒரு அமைப்பு ஏற்படுத்தினாங்களா அந்த இந்தியா கூட்டியில் பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகள் ஒன்றாக தான் இந்தியா கூட்டியில் அமைப்பு ஏற்படுத்தினாங்க அந்த இந்தியா கூட்டியில் அமைக்க கூட்டில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தாங்களா இங்க பேச என்னோட பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை சொல்ல வேண்டும் நாடாளுமன்றத்தில் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் இங்க வெறும் பிரயோஜனம் கிடையாதுங்க இதெல்லாம் விளம்பரம் விளம்பரமான அரசாங்கம் விளம்பரத்தில் தான் வண்டி ஓடிட்டு இருக்குது ஏ இங்க வர காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் கட்சி கடந்துக்கிறாங்களா காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏழு கட்சியே இருக்குது ஒரே காங்கிரஸ் தானே காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தானே ஆதரிக்கிறாரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா இல்ல இல்ல அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா கொடுக்கலையா அவர் பொருள் கொடுக்கட்டும் மரியாத சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்களேதான் எதிர்ப்பதை போலவும் தாங்களாம் முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்த போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அதுவும் எப்படின்னா இவ்வளவு கொலை நடந்துகிட்டு இருக்குது ஊழல் நடந்துகிட்டு இருக்குது அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுச்சிருக்காங்க அதெல்லாம் எடுத்து அரசாங்கத்துட்டு போறாங்க நீ தான் சொல்றீங்களாப்பா மடியில கனமில்ல வழியில பயமுடியு ஏன் பயப்படுற என் மீது வழக்கு போட்டீங்களா நான் முதலமைச்சர் வழக்கு போட்டீங்களா இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது பேசினீங்களா எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையில இவ்வளவு ஓல செய்தார்கள் சொன்னீங்களா நீதிமன்றத்துக்கு போன நிரபராஜின் வெளியே வந்தா அந்த மாதிரி வழக்கு பதிவு செஞ்சா நீதிமன்றத்தை நாடு நிரபராஜின் வெளியில அதிகாரத்தை பயன்படுத்திட்டு எங்களை தான் உள்ள வரணும் எங்களை தான் கொடுக்கணும் அப்படின்னா இதுல ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது செல்ல தெளிவா தெரியுது ஏய் அமூலகத் முழு சாரம் நடைபெற்று வெளியில வருகின்ற பொழுது யார் உள்ள இருப்பா யாரார் வெளிய இருப்பான்னு தெரியல அப்ப பாக்கலாம் முதல்ல வந்து பேக்கவுட்டாருன்னு நீங்க வந்து இங்கங்க சொல்லிட்டே இருக்கீங்க தெரியான நீங்க வந்து வள்ளர் குட்டஞ்சாட்டக்கு இதுவே அவங்க பதில் சொல்லும் போது நீங்க இத சொல்லவே அங்கே நேரடியாக சொல்லாமே இந்த சொல்ல அந்த ஆம்ச கூட எல்லாமே அங்கேயே குதி ஒரே நிமிஷம் நீங்க சொன்ன இந்த கருத்தை தான் நாங்க பதிவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் விட உடம்பாட்டு நடைபெற்ற சம்பவங்களே பதிவுக்கு உடம்பாடுங்கிறாங்க நீங்க ஏதோ முந்தைய சம்பவத்தை கொண்டாட முடியும் ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றல இருந்து நீ சொன்ன ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரே படுகொலை செய்யப்படுறாங்க அது போல காங்கிரஸ் மாவட்ட தலைவர் இல்ல கண்டுபிடிக்க இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பாத்தீங்கன்னா கொலைப்பட்டில் கொண்டே இருக்குது இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்ல இன்றைக்கு சிறுமி முதல் மூதாட்டி வரைக்கும் பாதிப்பு பா பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு ஆமா நூறு சதவீதம் திசை திருப்பம் முடிச்சுதான் இன்றைக்கு நாளைக்கு நடத்த கூட்டம் வேண்டாம் அந்த கட்சியுடைய தலைவர்களை அழைத்து டெல்லியில பேசி நீங்க நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டம் இருக்கின்ற கட்சி தலைவர்கள் அங்க இருக்கின்ற நாடாளுமன்ற அங்க ஒரு அழுத்தம் கொடுத்தா அதுக்கு தீர்மான முடியும் அங்க ஒற்றுமை கிடையாதுங்க இந்தியா கூட்டின்னு இவருதான் சொல்லிட்டு இருக்காரு யாரு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இந்தியா கூட்டம் இந்தியா கூட்டின்னு சொல்லிட்டு இருக்காரு அந்த இந்தியா வைத்தவர்கள்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டாங்க விவகாரத்தில் அரசியல் ஆதாயத்திற்காக தான் மத்திய அரசு அமலாக்கத்துறை மூலமா இது போன்ற நடவடிக்கை எடுத்திருக்கின்றது சட்டப்பேரவையே அமைச்சர் கருத்தை எப்படிங்க கருத்தப்பட்ட கட்டப்படுது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் மாநில அரசாங்கம் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையின் ஒரு உதாரணத்துக்கு இருக்கும் துறையில ஒப்பந்தம் விடுவது அதிகாரி தான் அமைச்சர்களுக்கு சம்மதமே இல்லை அப்படி இருக்கும்போது எங்க மீது வழக்கு பதிவு நீங்க நீதிமன்ற வரைக்கும் உங்க மீது சந்தேகப்பட்டு அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டது எஃப்ஐஆர்ல போடப்பட்டிருக்கு எல்லாம் வந்து பத்திரிகை செய்த அந்த செய்தி அடிப்படையில் அமலாக்கத்துறை இன்றைக்கு காஷ்மாக்க பல்வேறு அலுவலகத்தில் தலைமை அலுவலகம் முதல் பல்வேறு அலுவலகத்தில் சோதனை மேற்கொள்றாங்க அதன் அடிப்படையில் பல மதுபான ஆலைகளில் போய் சோதனை நடத்துறாங்க அங்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பத்திரிகையில் செய்தி வந்திருக்குது அதுக்கு ஏன் நீங்க அவ்வளவு பதட்டப்படுறீங்க நீங்க தான் தப்பே செய்யலையே தப்பு செய்யாதவங்க ஏன் பதட்டப்படுறீங்க இவ்வளவு பேட்டி கீட்டி கொடுத்துட்டு இன்றைக்கு பிஎம்ஐன்னு கத்துறீங்க வழக்கு பதிவு செய்யணும் அப்படியே வழக்கு பதிவு செஞ்சா தப்பு இருந்தாலும் பதிவு செய்ய முடியும் தப்பு இல்லைன்னா எப்படி பதிவு செய்ய முடியும் அப்படி பதிவு செஞ்சா நீதிமன்றத்துக்கு போவாங்க நிரபராத வெளியில் வாங்க எங்களுக்கு ஒரு நாய் உங்களுக்கு ஒரு நாயுமா உடையா எவ்வளவு பேர் எங்களுடைய ஆட்சி என்னுடைய முன்னாள் அமைச்சர் மேல எவ்வளவு வழக்கு தொடர்ந்துருக்கீங்க இதுல எந்த அடிப்படையில் தொடர்ந்தீங்க வேண்டும் என்ற திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு பொய்யான வழக்க பதிவு செஞ்சிருக்கீங்க ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்ல ஒரு மத்திய ஒரு நிறுவன அமலாக்கத்துறை ஆதாரம் இல்லாமல் பதிவு செய்ய மாட்டாங்க ஏன்னா அப்படி ஆதாரங்களா பதிவு செஞ்சா அவருக்கு பிரச்சனை வந்துடும் ஆகவே அந்த முழு விசாரணைகள் வெளியில் வந்த பிறகுதான் இவருடைய நிலை என்னன்னு தெரியும் ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குல்ல பல மாநிலத்தில் இருக்கலாம் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் அப்படி தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா முழு விவரம் தெரியல அதனால வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் பதவிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம் பதறில்ல ஏங்க உங்க தொலைக்காட்சியை நிறைய காட்டணும் தொலைக்காட்சியிலே வந்தது பார் எடுத்திருக்காங்க பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லீகலா விக்குதுன்னு நீங்களே காட்டுறீங்க இதை வச்சுதானே அதெல்லாம் வராங்க இதை வச்சுதானே அமலாக்கத்துறை போய் உள்ள அந்த ஆதார அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படியே உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி பத்திரிக்கை வந்த செய்தி எல்லாம் பொய்யா அமைச்சர் சொல்றது மட்டும் நெசமா இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க பத்து ரூபாய் நபர்னா யாருன்னு தெரியும் ஒரு பாருங்க நேற்று இத்தனை முந்தைய இந்த வலைதளத்தில் வருது ஒருத்தர் போய் கடையில் பாட்டில் கேட்கறாரு பையா அரசாங்கம் கொடுக்க வேணாம் எங்க அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் அவர் பேரை சொல்லி சில அதிகாரி பேர் சொல்லி அவர் சொல்லித்தான் நாங்க கேட்கறேன் எங்க வேணாம் போய் சொல்லுங்கிறார் வந்தது இல்லையா வலைதளத்தில் மறைக்கா சொல்லுங்க தொலைக்காட்சி என்பவர்கள் இல்லைன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படி தொலைக்காட்சி வர செய்தியை நம்ப மாட்டாங்க வலைதளங்கள் வந்த செய்தியை நான் வச்சு சொல்றேன் அப்படி பகிரங்கமா வந்த பிறகு அமலாக்கத்துறை விட்டு வைக்குமா அரசுக்கு வருகின்ற வருவாய் எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அதை கண்டுபிடிக்கிற வேலையில் தான் ஈடுபட்டுறாங்க அதை முழுமையாக கண்டுபிடித்த பிறகு யாரெல்லாம் எங்க இருப்பார் என்று எதிர்காலத்தில் தெரியும் நன்றி வணக்கம்